ஸோ இங்கே ஃபுல்லாக ஓவர் க்ரோ ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு ஃப்ளவர் பெட்டு க்ளீன் பண்ணிட்டேன். Try to import Giriraja from Tumkur. So we are officially in winter time UK ல இப்போ. லெமன் பாம்னு இது பேர். I don't know the Indian name for it. Like
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது London இல் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
25th அக்டோபருங்க, ஃப்ரைடே. ஏதோ வாக்கிங் பண்ணுற மாதிரி வந்தேன் லஞ்சுக்கு. பட் மழை இறங்கிடுச்சுங்க. பாருங்க எப்படி எப்படி தூருது பாருங்க. ஆக்சுவலி நேற்று கூட வந்திருந்தேன் நான். பட் I was just doing, இதே மாதிரி தான் இருந்துச்சு வெதர். கொஞ்சம் ஜென்ரல் க்ளீன் அப் பண்ணுற முடிக்கிறதுக்குள்ளேயோ it started raining again. So I went back home. அப்டேட்டாக கொடுக்க முடியல. So what I was basically doing was cleaning this area. இந்த ஏரியாவை க்ளீன் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் அங்கே காம்பஸ் கிட்ட எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ஃபுல்லாக ஓவர் க்ரோ ஆகிட்டு இருந்துச்சுங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். அந்த ரெண்டு ஃப்ளவர் பெட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பட் எனிவே, இது யூஸ்வலி இப்போ இந்த டைமில் எடுத்துட்டா தான். ஏன்னா இந்த இது this is not the growing season for weeds. Winter வந்தோடனே they will go into hibernation. So and one more update is, நம்ம பக்கத்து நெய்பர் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க கோழி வளர்த்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. பட் இங்கே திருட்டு பசங்க ஜாஸ்திக்கிறாங்க, திருடின்னு போயிடுவாங்களே. நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டியில் இருக்கிறப்ப யாருன்னு திருடின்னு போயிட்டா இன்னும் பேஜாராயிடுமேன்னு தான் நான் இந்த இடத்துல வளர்க்கல. Once I get some confidence, it should be okay. But எந்த லாங் டேர்ம் பிளான் அப்படி தான். பென்ஷனர், நானும் பென்ஷனர் ஆகிட்டு போய்ட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருக்கேன். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி வாங்கி இதே மாதிரி செட்டப் பண்ணி. பெங்களூரில் 1990s ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுங்க கிரிராஜா கோழின்னு. நல்லா ஃபுல் டர்க்கி சைஸில் இருக்கும் ஒரு ஒரு கோழியும். ஃபுல்லாக ஃபேட்டு ஜூஸியாக இருக்கும் நல்லா. ஸோ அந்த கிரிராஜா கோழியை தான் வளர்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. இருந்துச்சு இல்லை, இருக்குது இன்னும். But yeah, might happen in future. நான் கேட்டு பார்த்தேன் இந்த வாட்டி கூட போகிறப்ப எங்கள் அக்கா கிட்ட கேட்டேன் நான், கிரிராஜா கோழி இன்னும் இருக்கா பெங்களூரில்? இல்லை, யாரோ கொஞ்சம் தும்கூர் பக்கம் எங்கேயோ இருக்குது நாங்கள். So if I set it up, I will probably try to import Giriraja from Tumkur. பாருங்கள் எவ்வளோ கிளீன் ஆயிடுச்சு பாருங்கள் இதெல்லாம். அந்த ஏரியா தான் மெயினாக ரொம்ப இருந்துச்சு. இப்போ அங்கே மிச்சம் வளருதெல்லாம் I should actually give you update. இங்கே இருக்கு பாருங்கள் இந்த செடிங்கெல்லாம். இதெல்லாம் ரோஸ் கேம்பியன்னுவாங்க. நான் உங்களுக்கு சீடு இப்போ லாஸ்ட் டைம் பார்த்துருந்த போட்டிருந்தப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் ரோஸ் கேம்பியன்னு. That is how it looks. It's like rose மாதிரி கலரில் ஒரு சின்ன சின்ன ரோஸுங்க விடும். பட் these roses R சூப்பருங்க. இது கட்டிங் தான். இது யாரோ என் ஃப்ரெண்டு கொடுத்த கட்டிங்கு. அது சின்ன இதில் வந்து கட்டிங்லேருந்து வளர்த்துது, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே இது கொடி ரோஸ். இது நல்ல கொடி கொடியாக பெருசு பெருசாக வளரும். அது சூப்பராக இருக்கு. கலரு சக்கது. எனக்கு ஒரு மாதிரி இந்த பிங்க்கு டபுள் கலர் ரோசஸ் எல்லாம் ரொம்ப இஷ்டம். வீட்லேயே வச்சுட்டு இருக்கிறேன். ஒரு ரெயின்போ கலர் ரோஸ் வச்சுட்டு இருக்கிறேங்க வீட்டில். சூப்பராக இருக்குங்க அது.
அது என்னைக்கான கட்டிங் எடுத்துன்னு வந்து, யூஸ்வலி இது மாதிரி தான் கட்டிங்ஸுங்க தான் எடுத்து வளர்க்குறது நான். நாங்கள் எங்கன்னா போய் யார் வீட்டில் நல்லா ரோஸ் கலர் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட ஒரு கட்டிங் வாங்கிட்டு வந்துடுவேன். வீட்டுக்காரம்மா அப்பப்போ சொல்லி நிற்பாங்க, போய் பிச்சைக்கார மாதிரி எல்லாருக்கிட்டையும் கேட்டுன்னு இருக்கணும். அதெல்லாம் வெக்கப்பட மாட்டேன் நான். தேவை இருந்துச்சுன்னா கேட்கணும். நான் சொல்கிறேன், இதில் இங்கே யூகேல தான் ரொம்ப ஃபேமஸ்ங்க அது ஒரு கோட்டு, until you ask the answer is always no. கேட்குற மட்டும் ஆன்சர் நோ தான். கேட்டப்படு it can be yes or no, 50% chance better. கேட்காம நோன்றத பதில் கேட்டு நோன்றது okay. Okay, see guys, bye. 27th அக்டோபருங்க, almost lunch time இப்போ. It's Sunday. நல்லா பிரஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு இப்போ தான் வந்தேங்க. So we are officially in winter time யூகேல இப்போ. ஸோ நேற்று ஈவினிங், நேற்று நைட் ஆக்சுவலி, நேற்று like midnight we gain 1 hour. So இப்போது 12:45 போல இருக்குது டைமு. நேற்று இதே டைமில் it would have been 1:45 in the afternoon. So that's what இங்கே டே லைட் சேவிங் டைம் சேஞ்சுன்னுவாங்க. That is what has happen here. இன்னைக்கு காலையில் நல்லா ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா தூங்கி ஏஞ்சுங்க. ஆனால் அதே டைம் காலையில் 8 மணிக்கு ஏஞ்சேன், யூஸ்வலாக ஏஞ்சிக்கிற மாதிரி. But when I look at the watch it was 7 o'clock. So அப்படியே திரும்ப படுத்து தூங்கிட்டேன். That's what happens like every year 2 times. ஒரு வாட்டி முன்னப்போ ஒரு வாட்டி பின்னால் வரும் clocks. But anyway, we are officially in winter time. But amazingly it's super nice and சன்னிங்க. இப்போ it's still cold, but it's nice, nice opportunity for the plants to grow. இங்கே வச்சுக்கிற பிளான்ஸ் எல்லாம் இப்போ தான் வளருதுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இது மட்டும் நல்லா டார்க்கு, அப்புறம் ஒரு மாதிரி டார்க்காக இருந்துச்சு, க்ளவுட்ஸ் எல்லாம் ரொம்ப வின்டராக இருந்துச்சு. Like it was raining all the time as well. So most of the radish, அப்புறம் இது கேரட்ஸ் அண்ட் பீட்ரூட்ஸு வளரவே இல்லை. பட் இப்போ முளைச்சுனுக்குது எல்லாம். இது போட்டு லைக் ஆல்மோஸ்ட் 3 வீக்ஸ் என்ன ஆச்சு. And same with garlics over there, நல்லா முளைச்சிச்சுங்க. இது நான் வச்சு ஒரு ப்ரீவியஸ் வீடியோவில் காமிச்சிருப்பேன். So they're all growing okay. So இந்த மாதிரி வெதர் கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சுன்னா, இதில் க்ளவுடியாக இல்லாமல் அனியன்ஸ் தான் ஏதோ கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரவுட் ஆகல, but they are not decaying as well. So there is some life. And அந்த ரேஞ்சில் இது பிளாக் ஸ்பானிஷ் போட்டிருந்தேன் இல்லைங்களா, so they are sprouting out as well properly. That's only அப்டேட்டுங்க. இப்போ actually like I have like around 3 hours. நான் I have a list of things to do. அதை ஒன்று ஒன்றா பண்ணோம் இப்போ. Like I want to create some beds and then like generally அந்த ஏரியா கிளியர் பண்ணிடலாம் இருக்கிறேன். கிளியர் பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் see this courgette is gone, அவ்வளோதான். இது மேலே எதுவும் வளராது போல இருக்குது. The temperature is not right for it. This courgette is gone. இதை பிடுங்கி போட்டு நல்லா 2 அடி கேப்பில் போட்டு அந்த பக்கம் டெவலப் பண்ணிடலாம் இருக்கிறேன். ஆயிடுச்சுங்க இந்த வேலை. ஸோ என்ன பண்ண, இது ஆல்ரெடி ஷீட்டு ரோல் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். Before I did tomato and chilli. அந்த ஷீட்டை ஃபுல்லாக எடுக்கலை நான், கம்ப்ளீட்டாக ரோல் பண்ணி இங்கே சைடில் இங்கே கார்னரில் போட்டிருந்தேன். So I just rolled it back, அவ்வளோதான். அது மேலே இருந்ததெல்லாம் போயிடுச்சு. க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டேன். And then I just moved this across a bit.
I think this area is ready now. இந்த வேலையை முடிஞ்சிச்சுங்க. அது என்ன ஆச்சு, எல்லாத்தையும் நோண்டி எடுத்துட்டு அது நல்லா மெரிச்சு விட்டேன். லைக் ஏதோ ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான், கொஞ்சம் வீட்ஸுங்களை டிசேபிள் பண்ணோம்னாக்கா, டிசேபிள்னாக்கா வந்தே வரேன் எப்படி இருந்தாலும், but to just to avoid them to certain extent நல்லா சாஃப்ட் இது லைக் நல்லா ஹார்ட் பண்ணி விடணும் சாயிலுன்னு. ஸோ மெரிச்சு லைக் மெரிக்கிறது is like best இதுன்னாங்க. So அதுக்கு தான் நல்லா மெரிச்சு விட்டேன். லைக் டெய்லி வர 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 டெய்லி மெரிக்கணும் பழகுது. Then like this after this I have to like basically keep an eye on it. எப்போல்லாம் எதனா முளைச்சு வருதோ அப்போல்லாம் இமீடியட்லி எடுத்துடணும். So I can already see இந்த செடி இருக்கு இல்லைங்களா, அது ஆல்ரெடி குட்டி போட்டிருக்கு. இங்கெல்லாம் பின்னால் பக்கம் இருந்துக்குது, இப்போ தான் பார்த்தா தெரியுது. இங்கே இருக்க பாருங்கள், இதெல்லாம் புதுசு. அந்த இதெல்லாம் கிளியர் பண்ண தான் தெரியுது. ஹர்ப்ஸில் கூட ஒரு அப்டேட்டுங்க. இந்த இஞ்சி வச்சிருந்தேன் இல்லைங்களா, ஃபுல்லு நிறைய வீட்ஸ் இருந்துச்சு, அதையும் கிளியர் பண்ணிட்டேன். அந்த மஞ்சா வச்சுக்கிறது கூட இது நிறைய வீட்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இங்கே போட்டு இதெல்லாம் மல்ச்சிங் ஆயிடும். They will not grow, but they will all slowly die and disintegrate and avoid lot of other things growing. இன்னொரு பெரிய அப்டேட் என்னென்னா, இங்கே நான் பார்த்தேங்க, இப்போ பாருங்கள், இது இந்த new shoots of lemon balm கீழே வந்து வருது. And then they are growing sideways. எனக்கு தெரியும் like they are very very இன்வேசிவ்னு. So அதுக்கு தான் இங்கே இருந்த அப்புறம் அந்த பக்கம் இருந்த ரோஸ்மேரியை டிஸ்பிளேஸ் பண்ணி இங்கே போட்டுருக்குறேன். So the rosemary will actually grow with along with all the other herbs. நல்லா வளர்ந்து ரூட் ஆயிருந்துச்சு. But anyway it had to be done. ஆனால் சென்டரில் இருக்கிறத விட்டுருக்கேன், because it has actually rooted well and then growing well. So காம்படிஷனில் வளர்ட்டும் விடு, நான் அங்கேயே விட்டுருக்கேன். So now I know how they grow. First வந்துட்டு மேலே இருந்து விடுதுங்க, அது பூ ஆனவுடனே அதே அப்படியே வாடிடுது, அப்புறமா சைட்லேருந்து ஷூட்ஸ் வருது. அதே மாதிரி தான் இது கூட புதினா, இங்கெல்லாம் பூ இருக்குது பாருங்கள், அதெல்லாம் சென்டரில் இருக்குது. இப்போ புதுசாக வர ஷூட்ஸ் எல்லாம் சைட்லேருந்து வருது. As long as they grow well, I'm okay. ஆனால் நல்ல இலைங்க பாருங்கள், எவ்வளோ ப்ராடாக இருக்குது பாருங்கள் கம்பேரிட்டிவ்லி. இன்னொன்று கூட வச்சு பார்க்குறேன் பாருங்கள். So compare to this you can see this is the first growth, this is the second shoot. நல்லா பெருசாக வளருது, நல்ல வாசனைங்க. ஆனால் அப்படியே யூடியூப்பில் வாசனை அனுப்புறது தான் நல்லாயிருக்கும், <laughs> நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. லெமன் பாம்ன்றது யாருன்னா like if you are interested you can, I think you can find it in India as well definitely. இந்தியாவில் வளராத பொருளா, I don't know the Indian name for it. Like புதினா அது ஒரு எக்ஸ்டென்ஷன், அவ்வளோதான். It's very good. 30th அக்டோபருங்க, it's a Wednesday. Lunch அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் வாக்கிங் வந்தேன். ஸோ கொஞ்சம் கார்பென்ட்ரி வேலை பண்ணலான்னு இருக்கிற டைமில், time box date. So last time வந்தப்போ இந்த ஸ்ட்ரக்சர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சின்ன டபுள் ரைஸ் பெட்டு அந்த சைஸுக்கு பண்ணியிருக்கிறேன். ஸோ எதுவும் இல்லை. So it basically is using this angled இது bracket and screwing these both ends. So கரெக்டாக மெஷர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் இதுங்களை கட் பண்ணுங்க. So these are sticks which will stand on top of it. அப்புறமா அதுக்கு மேலே இன்னொன்று, கீழே இருக்கிற ஸ்ட்ரக்சரை இன்னொன்று மேலே வரும். ஒரு ரெக்டாங்கிள் மேலே வரும். மேலே அப்படியே ஒரு நெட்டிங் மாதிரி வரும். And then it will open like this and down. அங்கே பின்னால் ஒரு ஹிஞ்சு போட்டு விட்டோன்னா, சரி, எடுத்துகிட்டு பண்ணுற வேலையை பண்ணிவிட்டு இப்படி இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். So that's a plan. சின்னதாக இருக்கிறதுனால, so which will be easy. முடிஞ்சிச்சுங்க எல்லா வேலையும். So there is four of the vertical sticks and four of horizontal sticks, different length. கரெக்டாக கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். So the next thing I am supposed to do is, இன்றைக்கி என்ன பவர் டூல்ஸ் எடுத்துன்னு வரப்போ எல்லாம் காரில் இருக்குது. நான் இப்போ நடந்து வரேன் இல்லைங்களா? So there are no power tools, so I have to get those and then get this done. அவ்வளோதான். I think this is a lot more easier technique. இது கூட யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கினாங்க. யாரோ ஒரு அமெரிக்காவில் யாரோ ஒருத்தன் பண்ணியிருந்தான். But like he was doing it with like proper bigger pieces of wood, stronger, more sturdy. Like I don't have that luxury anyway. But like this is for a smaller piece of raised bed, so it should be fine. அப்படியே வாக்கிங் பண்ணி வீட்டுக்கு போகிறப்போ இதை பார்த்தேங்க. So you remember last time like walk in the park எபிசோடில் நான் காமிச்சிருப்பேன். This is the blackberry புஷ்ஷுங்க. இவ்வளோ தூரம் இருந்துச்சுங்க. They were like overrunning the road. Walk பார்த்தேன். பட் இப்போ வின்டர் சீசன் இல்லைங்களா? So the council has come and basically cleared the whole thing off. So clear பண்ணதில் we can actually see the internals of the blackberry புஷ்ஷுங்க. இதுதான் பார்க்குறீங்க இல்லைங்களா? ஸோ this is, இது ஒரு சூப்பர் ப்ரீடரு. அங்கே ஒரு சூப்பர் ப்ரீடர் இருக்குது பாருங்கள். ஸோ பேசிக்கலி அப்படி தாங்க அது ப்ரொபகேட் ஆகுறது. லைக் சரியாக இருக்கும் அது. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு பிரான்ச்சுங்களை தள்ளுவார் அவர் வெளியே. அண்ட் then அதை மீறி கொஞ்சம் உள்ளே வந்து சென்டரில் அங்கங்கே அங்கங்கே குட்டி போட்டிருக்கோம் பாருங்கள். There are lot of babies as well. So இதெல்லாம் காஞ்சிட்டு இருக்கிறதுங்கெல்லாம் ஓவர் the time அப்படியே காஞ்சி காஞ்சி அப்படியே படுத்துக்கும். There is like literally no way you can actually go in and do something over there. அவ்வளோ அப்படி தான் அவங்க கவர் பண்ணுறது ஏரியாவை. Look at this, look at this. This is super ப்ரீடருங்க. So இந்த மாதிரி ரெண்டு இருந்துச்சுங்க நம்ம அலாட்மெண்ட்டில். நான் இப்போ வீடியோஸ் எல்லாம் எடுத்துல்ல. பட் உட்காந்து நிறைய ஒரு நோண்டி நோண்டி like almost like 2-3 feet உள்ளே டீப்பாக உள்ளே நோண்டி எடுத்தாங்க ரூட்டெல்லாம். அப்போ தான் then only I got on top of it and under control. Otherwise it's literally impossible. இந்த மாதிரி தான் வளர்ந்துட்டு இருந்துச்சு ஆக்சுவலி நம்ம அலாட்மெண்ட்டில் கூட. There were at least two super breeders over there. நோண்டி எடுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. But anyway, they're all in the past now.